வணக்கம், இது உங்களின் Vaithi Raj LH. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு நல்லபடியாக விரதம் இருந்து சாமிலாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாதம் ஃபுல்லாக எந்த நான்வெஜ்ஜும் சாப்பிடாம விரதம் இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டு புரட்டாசி மாதம் முடிஞ்சு வர ஃபஸ்ட்டு சண்டே இது. காலையில விடிஞ்சது விடியாதமாக போயிட்டு மார்க்கெட்டில் நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கின்னு வந்தோம். என்னென்ன வாங்கின்னு வந்தோம் அப்படி சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துன்னு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து எறா இருந்தது. இப்போது நெக்ஸ்ட்டு காமிச்சது வந்து காடை, இது வந்து சிக்கன். எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா மசாலா தடவி வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு வந்து ஃபிஷ்ஷு இது வந்து மார்க்கெட்டில் வெட்டி தான் வாங்கின்னு வந்தார். நான் வாஷ் பண்ணி மட்டும் தான் வச்சேன். சிங்கில் காலையில் செஞ்சிடலாம். அந்த பாத்திரம் வேறு இருக்குது, அதையும் வேறு தேய்க்கணும். சரி, எல்லா வேலையுமே ஒன் பை ஒன்னாக செஞ்சிடலாம். நம்ம இப்போது சமைக்கலாம், எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இந்த பக்கம் வந்து கடாய் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் வந்து சாப்பாடு ஒலை தண்ணி வச்சுருக்கிறேன். சரி, சாதம் வந்து தண்ணி கொதிச்சுது, அரிசி போட்டோம்னா அது பார்த்து சைடில் வந்துனே இருக்கும். நம்ம இந்த பக்கம் எல்லாத்தையும் செஞ்சுக்கலான்ட்டு மீன் குழம்பு தான் தாளிக்க போகிறேன். இந்த பக்கம் இது வந்து எறா வந்து மசாலாலாம் தடவி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து புளியெலாம் கூட கரைச்சி வச்சுட்டேன். மீன் குழம்பு தாளிக்கணும்ல, அதுக்காக எல்லாமே மசாலா ஆனியன் அதெல்லாமே போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி மீன் குழம்புக்கு அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறேன். அந்த பக்கம் சைடில் வந்து ஒலை கொதிச்சுன்னா நம்ம வந்து அரிசி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்போயுமே ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து நான் அரிசி ஊற வச்சிருவேன். அப்போ தான் வந்து சாதம் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு. மீனும் வந்து அதே மாதிரி மசாலாலாம் தடவி வச்சுட்டேன். அடியில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து மீன் எடுத்து வச்சுருந்தேன், அதுதான் காமிச்சிருக்கிறேன் உங்ககிட்ட. அப்புறம் வந்து காடை இருந்ததில்ல, அதையுமே வந்து மசாலா தடவி வச்சுட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம சமைக்கிறது மட்டும்தான் வேலை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ மீன் குழம்பு தாளித்து விட்டோம்னா, ஏன்னா தாளிச்சிட்டோம்னா அது குழம்பு கொதிச்சுனே இருக்கும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீன் போடுறதுக்குலாம் நமக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க, நான் எப்படி மீன் குழம்பு செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம என்ன தான் வெஜ்ஜு உளுந்து விழுந்து சமைச்சு செஞ்சு சாப்பிட்டாலும் நான்வெஜ் செஞ்சு சமைச்சு சாப்பிட்ற ஃபீலே வேறு தான் இல்லை. ஏன்னா எனக்கு நான்வெஜ் தாங்க ரொம்ப பிடிக்கும், அதுதான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு இப்போது எண்ணெய் விட்டோம்னா அது லைட்டாக காஞ்சதுமே கடுகு போடுறேன். கடுகு போட்டு நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம் போட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு குழம்பு கூட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையுமே ஊற்றி விட்டுருவேன். அதுக்கப்புறமா குழம்பு கொதிச்சதை ஃபிஷ் போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்கி விட்டுருவேன். இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா குழந்தைகிட்ட வந்து நம்ம இன்றைக்கி நான்வெஜ் தாண்டா செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். மார்னிங்கே சொல்லிட்டாங்க. அம்மா விரத நாள்லாம் முடிஞ்சிச்சா, இனிமேல் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா, மீட்லாம் சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு என் சின்ன பையன் ரொம்ப ஆர்வமாக கேட்டுனே இருந்தான். என்னம்மா செய்ய போகிற அப்படி சொன்னான். இல்லைடா எறா, அந்த எறா ஃபிஷ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு அவன் எனக்கு வந்து எறா ஃப்ரை பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கேட்டாங்க. என் பெரிய பையனும் சின்ன பையனும் ரெண்டு பேருமே எனக்கு எறா ஃப்ரை பண்ணி கொடுங்க அப்படி சொல்லிட்டு கேட்டுனே இருந்தாங்க. ஏன்னா அவனுங்களுக்கு அதுதாங்க ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்குமே சின்ன வயசுலேருந்தே கடவுளை எப்படி வழிபடணும், எந்த சாமிக்கு எந்த மந்த்து விரதம் இருக்கணும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம இப்போயே சொல்லி கொடுத்து வளர்த்தோம்னா அவங்களுக்கு பெரியவங்களாக கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க வந்து இப்போத்துலேருந்தே அதை பழகிட்டாங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது நம்ம ஸ்டார்டிங்லேயே சாமி கும்பிட்டு தான் போகணும் அப்படின்ற விஷயம்லாம் நம்ம சொன்னோன்னு வச்சுக்கலாம். இப்போத்துலேருந்தே அவனுங்க அதை கடைபிடிச்சினே வரும்போது அவங்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம் போகிறானுங்க அப்படி சொன்னால் நம்ம சாமி கும்பிட்டு போ அப்படி சொல்லும் போது நெக்ஸ்ட் அவனுங்க வளர்ந்து பெரியவனுங்களானாங்கன்னா சரி நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படி சொன்னால் சாமி கும்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவானுங்க. எந்த ஒரு நல்ல விஷயமே குழந்தையிலேருந்தே நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது நல்லது தான். இப்போ பாருங்க, எறா வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து குழம்பு கொதிச்சுன்னு இருக்குது. மீன் போட்டு இறக்க வேண்டியதாக. குழம்பு பாருங்கள் நல்லா கொதித்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. மீன் போட்டு அதை இறக்கிட வேண்டியது தான். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நம்ம இப்போத்துலேருந்தே அது சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க பெரியவனாங்கனாங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதை நம்ம பசங்களுக்கு இப்போத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்தே இது நல்லது அப்படின்ற ஒரு விஷயம், இந்த நல்ல விஷயம்லாம் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்றதெல்லாம் நம்ம அவங்களுக்கு இப்போத்துலேருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படி சொன்னால் அவனுங்க பெரியவனாகி வளர்ந்தாங்கன்னா அது அவங்களுக்கு பெரிய விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடவுளை வழிபடுறதால நமக்கு நல்லது தான் வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம அறியாமல் செய்கிற தப்பு கூட கடவுள் வழிபாட்டால் சரி செஞ்சுக்க முடியும். அதுக்குன்னு தெரிஞ்சு தப்பு செஞ்சுட்டு கடவுளை கும்பிடணும் அப்படின்றதில்ல. இன்கேஸ் நமக்கே தெரியாமல் சம்டைம் ஏதாவது தப்பு செஞ்சால் கூட அந்த கடவுள் வழிபாட்டால் அது நமக்கு எந்த ஒரு கெடுதலும் வந்து சேராது அப்படின்னு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது உதாரணம் ஒரு குறள் ஒன்று சொல்கிறேன். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த குறளுடைய மீனிங் வந்து அதுதாங்க. நம்ம வந்து நமக்கே அறியாமல் செய்கிற தப்பு அப்படின்னா கூட இந்த கடவுள் வழிபாட்டால் அது நமக்கு நன்மை தான் வந்து சேரும் அப்படின்றது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எறா ஃப்ரை முடிஞ்சிச்சு. ஃப்ரை வந்து இப்போ திருப்பி விட்றேன். மீன் குழம்பே இன்னும் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் மீன் போட்டிருக்கலாம். 10 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடுவேன். உடனே இவன் வேறு, என் பையன் வேறு அம்மா பசிக்குது அப்படி சொல்லிட்டு இடையில இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கினே இருந்தான். இருடா இன்னும் முடிஞ்சிச்சு, இன்னும் 5 மினிட்ஸ் ரெடி ஆகிடும் அப்படின்னா, இல்லைம்மா எறா ஃப்ரை கொடு அப்படி சொல்லிட்டு கேட்டுனே இருந்தான் அவனும். சரி இரு ரெடி ஆயிடுச்சுடா அப்படி சொல்லிட்டு அப்புறம் மீனும் வறுத்துட்டு காடையும் ஃப்ரை பண்ணி அப்படியே ஒரு வழியாக சமையலை முடிச்சாச்சு. இனிமேல் பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. வாங்க எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இது டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லிட்டு முக்கியமான ஆளை தான் இன்வைட் பண்ண போகிறேன். அவங்க தான் சொல்லுவாங்க எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு. அது வேறு யாரும் இல்லைங்க, என் பெரிய பையன் தான், அவங்ககிட்ட தான் கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறா சொல்லிட்டு பிளேட்டில் வந்து சாதம், சிக்கன், காடை, ஃபிஷ் எல்லாமே வச்சுருக்கிறேன். எறா ஃப்ரை வந்து வறுக்கும் போதே ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டானுங்க. அது இல்லைங்க, காலியாயிடுச்சு. அதனால தான் பிளேட்டில் அது வைக்கல. சரி இது இருக்கிறது வரையும் எடுத்துன்னு போயிட்டு அவங்ககிட்ட கொடுப்போம், அவன் சாப்பிட்டு என்ன சொல்கிறான் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். என் பெரிய பையன் எப்போவுமே ஸ்லோவாக தான் சாப்பிடுவான். அவனுக்கு இன்கேஸ் சொல்ல போனால் சாப்பிடவே தெரியாதுங்க. இன்னும் நான் தான் அவனுக்கு ஊட்டி விட்டுன்னு இருக்கிறேன். இப்போ டேஸ்ட்டுக்காக தான் சரி நான் சாப்பிட்றேம்மா அப்படி சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கிறான். சாப்பிட்டு என்ன சொல்கிறான் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னமும் அவனுக்கு நான் ஊட்டி விட்டுன்னு தான் இருக்கிறேன். இப்போ தான் எடுத்து சாப்பிட்றான். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தாங்க சாப்பிட்றதுக்கே வரான். இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்லாம் கொடுத்தோம்னா சாப்பிட்ருவான். பட் ஆனால் அந்த வெஜ்ஜுலாம் இன்னமும் நான் தான் அவனுக்கு ஊட்டி விட்டுங்கிறேன். சாப்பிட்டான். சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்னு தான் சொன்னான். 1 மந்த்துக்கு அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றான். சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்குதுமா, டேஸ்ட்டாக தான் இருக்குது அப்படி சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் எப்படி இருக்குதுன்னு கேட்டுனே இருந்தேன். இல்லை எல்லாமே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கினே தான் இருந்தான். சரி சாப்பிட்டோம் அவன். சரிங்க, இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you to all.